செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று ஜித்தா மாநகரில் தமிழ் சொந்தங்களுக்காக பல்வேறு அம்சங்கள் நிறைந்த பல்சுவை நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் சமுதாய அமைப்புகளின் அவசியம் என்ற தலைப்பில் ம ம க பொதுச் செயலாளர், மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி தலைவர் சகோதரர் ப. அப்துல் சமத் எம் எல் ஏ அவர்கள் சிறப்புரையாற்றினார். அவர் தன் உரையில் சமுதாய அமைப்பான தமுமுக மற்றும் அதன் அரசியல் பிரிவான மமகவின் அவசியத்தையும் அதன் மூலம் சமுதாயம் அடைந்த பண்புகளையும் மமகவின் அவசியத்தையும் அதன் மூலம் சமுதாயம் அடைந்த பயன்களையும் பட்டியலிட்டுள்ளார். இத்தகைய அமைப்பில் அனைவரும் இணைந்து மேலும் வலுப்படுத்த கேட்டுக் கொண்டுள்ளார். இந்நிகழ்வில் கடந்த ஆண்டு ஹாஜிகளுக்கு சேவை செய்த மக்கா தன்னார்வலர்களுக்கு சிறப்பு விருதுகளும், கீழக்கரை சவுதி அசோசியேஷன், கயல் நல மன்றம் மற்றும் செந்தமிழ் நல மன்றம் ஆகிய அமைப்புகளுக்கு மனிதநேய பண்பாளர்களுக்கு விருதுகள் வழங்கினார்கள். மேலும் நம் பிள்ளைகளின் தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் கலை கைவினை கண்காட்சி, பல்வேறு விளையாட்டு போட்டி நிகழ்ச்சிகளும் மெருகூட்டியது. மேலும் தாயிப் தவா சென்டர் அழைப்பாளர் மௌலவி அஸ்மி அப்துல் சலாம் யூசஃபி அவர்கள் ஆண்களுக்கு மார்க்க கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்தி பரிசுகளையும் வழங்கினார். அடுத்து அஜிசியா தவா சென்டர் அழைப்பாளர் உஸ்தாத் ரியாசுதீன் சிற்றுரையாற்றினார். மேலும் பெண்கள் பகுதியில் பெண்களுக்காக வாழ்க்கை திறன் பயிற்சியாளரான சகோதரி பானு ஹமீத் அவர்கள் பதின் பருவ பெண் குழந்தைகள் வளர்ப்பில் பெற்றோரின் பங்கு என்ற தலைப்பில் மனோத்துவ பயிற்சி மற்றும் இதன் மூலம் இஸ்லாம் நாடகத்தை நடத்தி பெண்களின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். மேலும் ஜித்தா தமிழ் சங்கம் என்ஆர்டிஐஏ ராமநாதபுரம் வளர்ச்சி குழுமம், ஜித்தா காரைக்கால் மக்கள் வால்பேட்டை ஜமா அத்தார்கள் மமக பொதுச் செயலாளர் சகோதரர் ப சகோதரர் ப அப்துல் சமத் எம்எல்ஏ அவர்களுக்கு பொன்னாடை போற்றி வரவேற்பளித்துள்ளார்கள். இறுதியாக இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் துணை செயலாளர் பொறியாளர் அப்துல் ஹலீம் நன்றியுரையாற்றி துவாவுடன் நிகழ்ச்சி நிறைவுற்றது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.